ஐயா பழம் விற்கிறீங்களா? பழம் விற்கிறீங்களா?
ஆமாம் கண்ணு, 50 ரூபா கொடு.
எவ்வளோ ஐயா? எது ஒரு பழமா?
ஆ, பழம் அப்படியே தேன் மாதிரி இருக்கும்.
ஆ
சும்மா அந்த சப்புன்னு கிடக்கிறது அந்த விவசாய பழம் இல்லை, மரத்துலேயும் பழுத்த பழம்.
ஆ அப்படியா?
ஆமாம், இப்போ இதை இப்போ தான் பிடிச்சிக்கிட்டு வந்த மரத்துலேயும் போய்.
ஆ ஆ. நீங்கள் எந்த ஊர் நீங்கள்?
நாங்கள் இதே ஊர்.
ஆ ஐயா இந்த பழம் நல்லா இருக்கும்ல?
எது எடுத்துக்கிட்டாலும் சரி அறுத்து கொடுக்குறேன், சாப்பிட்டு காசு கொடு.
சரி ஓகே. சரி இந்த பழம் கொடுத்துருங்க. என்ன வியாபாரம் ஆச்சா காலிலேருந்து?
ம்,
வியாபாரம் ஆச்சா காலிலேருந்து?
நான் இப்போ தான் கொண்டாந்து வச்சேன்.
அப்படியா? ஆ
மரத்துல இருந்து தான் அறுத்துக்கிட்டு வந்தேன். இது நேற்று அறுத்தேன்.
ஆ
அங்கே அந்த பழமும் காத்தால தான் அறுத்துக்கிட்டு வந்தேன்.
சரி சரி சரி. இது எல்லாத்தையும் விற்றா எவ்வளோ ஆகும்? எல்லாத்தையும் விற்றுட்டா?
எல்லாத்தையும் விற்றா ஒரு 150 ரூபா வரும். மாங்காய் விற்றா ஒரு 100 ரூபாய்க்கு விற்கலாம்.
ஆ சரி போதும் போதும்.
நான் இப்போ தான் வந்தேன்.
கட் பண்ணது தெரியுது தெரியுது, நல்லா தான் இருக்குது பழம்.
அது அப்படி இல்லை, நீ சாப்பிட்டு பாரு.
ஏ இருக்கட்டும் ஐயா இருக்கட்டும், பரவாயில்ல, நல்லா இருக்கு, தெரியுது தெரியுது.
இந்த விதல்ல பாரு,
ஆ பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. சரிங்க ஐயா, இது எல்லாத்தையும் நானே வாங்கிக்கிறேன்.
வாங்கிக்கோ, எடுத்துக்கிட்டு போ.
ஆ சரி,
நானாக வேண்டாங்கிறேன், ஒரு சவுக்காயத்தில் போட்டு கொடுக்குறேன்.
கவர் போட்டுதாங்க. எவ்வளோ மொத்தமாக சொல்லுங்கள், எல்லாத்தையும் சேர்த்தா?
இதுதான் 150 ரூபா கொடுங்க. ஆ, மாங்காய் 3 பழத்துக்கும் கொடுங்க.
ஆ
பழம் எப்படி இருக்குது பாரு.
சரி, இங்கே பாருங்க, எனக்கு மாங்காவை சேர்த்து கொடுத்துருங்க.
எவ்வளோக்கு வேணும்?
நீங்கள் எவ்வளோ சொன்னீங்க மாங்காய் ஃபுல்லாக?
மாங்காய் 10 ரூபாய்க்கு கொடுக்குறேன். உனக்கு எவ்வளோக்கு வேணும்?
நீங்கள் எல்லாத்துக்குமே எவ்வளோ ஆகும்னு சொல்லுங்கள், நான் அதுக்கேற்ற மாதிரி கொடுக்குறேன். எல்லாமே எவ்வளோ போகும்னு கணக்கு பண்ணி சொல்லுங்கள், நான் எல்லாத்தையும் வாங்கிக்கிறேன்.
ஆ சரி
உட்காருங்க உட்காருங்க, உட்காந்து கொடுங்க.
சரி, ஒரு 250 ரூபா கொடுத்து, அதுக்கு 100.
250 ரூபாவா? ஆ ஆ எவ்வளோ?
ஆ, இது 3க்கு 150, அதுக்கு ஒரு 100 ரூபா கொடுத்து.
250 ரூபாவா?
ஆ
சரி, எனக்கு இந்த பழம் மட்டும் போதும் சரிங்களா?
பாரு.
இதில் 300 ரூபா இருக்குது. இந்த பழம் மட்டும் எனக்கு போதும், நீங்கள் வச்சுக்கோங்க செலவுக்கு.
வேண்டாம் சாமி, ஐயோ வேண்டாம்ப்பா, வேண்டாங்கன்னு நீ எடுத்துக்கிட்டு போ சாமி.
ஏன் ஐயா பரவாயில்ல ஐயா. ஐயா இங்கே பாருங்க, நான் உன் பேரனை நினச்சி கொடுக்குறேன். நான் இந்த ஊர் கிடையாது, நான் சென்னை சரிங்களா?
சாமி,
நான் உன் பேரன் கையை கும்பிடக்கூடாது. எனக்கு இந்த பழம் மட்டும் போதும். கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
உண்மையாலும் இன்னொரு தரம் வந்தீங்கன்னா உனக்கு கண்டிப்பாக வாங்களிக்கும் போது உனக்கு கிடைக்கும் சாமி.
சரிங்க ஐயா, கையெடுத்து கும்பிடக்கூடாது சரிங்களா?
ம் சரி, இது ஒன்று எடுத்துட்டு போ சாமி.
சந்தோஷமா நீங்கள். இல்லை ஐயா போதும் போதும், இது ஒன்று போதும். நான் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு அழுவாதீங்க. எதுக்கு அழுவுறீங்க?
என்ன இருந்தாலும் நீங்கள் கொடுக்குறீங்களே நேரத்துக்கு உங்களுக்கு வாத்தி வாத்தி கொடுக்கணுங்க.
ஆ சரி சரி ஐயா. இல்லை இல்லை ஐயா போதும் போதும் ஐயா, போதும் ஐயா, அழுவாதீங்க.
இதை ஒன்று எடுத்துட்டு போ சாமி.
கண்ணு தொடங்க, பேரன் சொல்கிறேன்ல, கண்ணு தொடங்க. எதுக்கு அழுவணும்? ஆ எது கழுவணும் சொல்லுங்கள்.
இல்லை சாமி, நீ புலவு ஆச்சம்பா சொன்னேன்னு கொடுத்தீங்களே, அதுக்கு ரொம்ப ஆத்திரம் வந்துருச்சு சாமி.
ஆ ஆளப்பா பார்த்துக்கலாம்.
மவராசன் ஆயிடுச்சு சாமி.
சரிங்க ஐயா, போயிட்டு வரேன்.
ஆம்பளை பையனாக கிடைக்கணும். அடுத்த தரம் வந்தீங்கன்னா என்னை பார்த்துட்டு போங்க.
கண்டிப்பாக. உங்கள் பேர் என்னது?
இது என் பேர் சின்னம்மா.
சின்னம்மா.
போயிட்டு போயிட்டு வா சாமி.
சரிங்க ஐயா, போயிட்டு வரேன். சரிங்க ஐயா, வரேன் வரேன் ஐயா. பார்த்து பத்திரம், அழுவக்கூடாது, கண்ணை தொடங்க.
ஆ போயிட்டு வா. இல்லை அழுவல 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 சாமி, அழுவல அழுவல.
எங்கே பாருங்க, எவ்வளோ அழகாக சிரிக்கிறீங்க பார்க்கறதுக்கு. சிரிங்க.
போயிட்டு வா சாமி, போயிட்டு வா.
சரிங்க, வரட்டுமா? ஆ சரி, கண்டிப்பாக கண்டிப்பாக வரேன் ஐயா.
மவராசனா போயிட்டு வா. ஆ
ஐயா கவர் எதனா இருக்குது சின்னதா? ஐயா வேறு எதாவது தேவைப்படுதா ஐயா உனக்கு?
எதுக்குன்னு ஒன்றும் வேண்டாம் சாமி, மவராசனா போயிட்டு வா கண்ணு.
ஏதாவது தேவைப்படுதா? ஐயோ இந்த பாரு ஐயா, கையெடுத்து கும்பிடக்கூடாது.
நீ போயிட்டு வந்து அடுத்த தரம் எவ்வளோ கொடுத்தீங்கனாலும் வாங்கிக்கிறேன்.
ஆ இல்லை இல்லை, ஏதாவது தேவைப்படுதான்னு கேட்குறேன் ஆயாக்கு.
ஆ ஒன்றும் வேண்டாம் சாமி, நம்ம போதும் சாமி.
சரி ஆயா, ஓகே.
ரொம்ப சந்தோஷம்.
சரி சரி சரி, இந்த கவர் மட்டும் கொடுங்க. இங்கே தான் இருப்பீங்க போலியே.
இங்கே தான் இருப்பேன்,
ஆ வீட்டுக்கெல்லாம் போக மாட்டீங்களா?
எங்கேயும் போக மாட்டேன்.
சரி சரி விடுங்க, நான் வண்டியில் வச்சுக்கிறேன்.
வண்டியில் வச்சுக்கிறீங்களா?
சரி, நான் வண்டியில் வச்சுக்கிறேன். அப்படியே
சரி சாமி. ஆ அதில் கொடுங்க.
இதை வச்சு வண்டியில் வச்சுக்கிறேன்.
ஆ சரி சாமி.
சரிங்க ஐயா, வரேன். பார்த்து பத்திரம்.
ஆ சரி சாமி.
ஏதாவது வேணுமான்னு சொல்லுங்கள், நான் வாங்கி தரேன்.
இல்லை சாமி, ஒன்றும் வேண்டாங்க. நீ மவராசனாக இருந்தால் போதும்.
சரி ஓகே. சரி, உங்களுக்கு சந்தோஷமா?
எனக்கு சந்தோஷம்னு தான் உனக்கு நான் வாங்கிட்டுன்னு கொடுக்குறேன்.
சரி ஓகே. சரி ஓகே.
சரியா?
சரிங்க ஐயா.
போயிட்டு வாங்க.
சரி ஐயா, அழகாக சிரிக்கிறீங்க.
சரி சரி சரி, போயிட்டு வாங்க சாமி.
வரேன், போயிட்டு வரேன். ஆ.